நாங்க வெள்ளக்கோயிலேருந்து பேசுகிறோங்கய்யா.
ஆ, சரிங்க சரிங்க.
ஆ, மகேஸ்வரி சொன்னாங்கய்யா.
ஆ, நல்லது நல்லது நல்லது. ரொம்ப நல்லதுங்க.
ஆ, நீங்கள் இப்போ ஃபோன் ஆ, சரிங்க. எனக்கு ஐயா கொஞ்சம் சில பிரச்சனைகள் இருக்குதுங்கய்யா.
ஆ ஆ.
அதுதான் இது சொன்னாங்க மகேஸ்வரி.
ம்
நீங்கள் ஐயாட்ட பேசுங்கன்னு நம்பர் கொடுத்தாங்கய்யா.
ம் ம். அது உடம்பை சுத்தப்படுத்துகிற பயிற்சி முறை தான் கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சி ஒரு 30 வருஷமாச்சு. இப்போ தான் அது வந்து உணவு, இந்த உணவு தான் பிரச்சனை அப்படிங்கிறது கண்டுபிடிச்சாச்சு.
சரிங்கய்யா.
உணவை எப்படி தவிர்த்து வாழ்றது அப்படிங்கிறது கண்டுபிடிச்சாச்சு. அது முறையாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா அந்த அது 30 நாள் முதல்ல இந்த ஆலோசனை வகுப்பு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு 4 வகுப்பு 5 வகுப்பு நடக்கும்.
சரிங்க, சரி. சரிங்க, சரிங்க.
நீங்கள் குறைஞ்சது 2 வகுப்பாவது உங்கள் எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அந்த நேரத்தில் ஒரு குறைஞ்சபட்சம் 2 வகுப்பாவது இந்த ஆலோசனை வகுப்புல கலந்துட்டா தான் புரிந்து கொள்ள முடியும்.
சரிங்க.
தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு தத்துவத்தை புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு மாதம் ஆகும்.
ஆ, சரிங்க. சரிங்க, சரிங்க.
இந்த உடம்பு தனக்கு தானாவே மருத்துவராக மாறி அது எப்படி குணமாக்குது, அதாவது உடம்பு வந்து ஒரு சொந்த மருத்துவராக இருக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்துவதற்கு.
சரி. சரிங்க. சரிங்க.
ஆமாம். இப்போ இப்போ வந்து இப்போ 4:30 மணிக்கு வகுப்பு நடக்கும்.
சரிங்க. சரிங்க.
இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு, எல்லாரும் வந்துருவாங்க. அது கவனிங்க அப்படியே, சரிங்களா?
சரி.
ம்.
ஆ, சரிங்க, சரிங்க, சரிங்க.
அப்படியே அப்படியே இருங்க, லைன்லேயே உட்காருங்க.
ஆ, சரி.
ஒரு அமைதியாக ஒரு 20 நிமிஷம் நடக்கும். 20 நிமிஷம் கவனிங்க நீங்கள் அப்படியே.
ஆ, சரிங்க, சரிங்க. ம்.
சொல்லுங்க சாமி. இப்ப இப்பதான் கடல மிட்டாய் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சாப்பிட்டு முடிச்சுக்கங்க.
ம். சாமி சொல்லுங்க சாமி.
ஆ ஆ வணக்கம்மா. ஆ, நீங்கள் சொல்லி ஒருத்தர் வந்திருக்காங்க, பரமத்தி வேலூரா? ம். ஆ, வாங்க, 4:30 மணி வகுப்பு இருக்குது, வாய்ப்பு இருந்தால் வாங்க. ஆ, வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க. ஆ, வெள்ளை கோயில், வெள்ளை கோயில். ஆ ஆ ஆ ஆ, அவங்க ஆ, ம் ம். அது இப்போ இப்போ வந்தாச்சு. இப்போ வகுப்பில் கூப்பிட்டு. ம். சரி, வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஆ ஆ.
வணக்கம். ஆ எப்பொருள் யார் எவர் கேட்போம் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
இந்த 9 வகையான உணவுகளை பற்றி 164ஆம் பக்கத்தில் சொல்றாரு. ஒவ்வொரு வகையான உணவுகள் நம்ம நம்ம உணவுல, அதாவது இன்னைக்கு காலை சாட் ஜிபியில் கேட்டிருந்தேன். மேற்கு நாட்டு அறிவியல் ஏன் இந்த ஒரு பசிதாகத்தை கட்டுப்படுத்துறது ரொம்ப எளிமையாச்சு, ஏன் இந்த விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணவே இல்லையா? விஞ்ஞானிகள் ஏன் இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்த ரொம்ப எளிமையான பயிற்சியாச்சு, ஏன் இந்த விஞ்ஞானிகள் வந்து இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சி அவங்க செய்யலைன்னு பார்த்தா சரியான பதில் இல்லை. அந்த விஞ்ஞானம் கவனிக்க தவறியது அப்படின்னு தான் சொல்லுது. நான் கூட இப்போ அந்த டெலகிராமில் போட்டிருக்கேன் பாருங்க. டெலகிராமில் போட்டிருக்கேன். யாராவது படித்து பார்த்தீங்களா? நான் போட்டு ஒரு அரை மணி நேரம் இருக்கும், ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும். இந்த விஞ்ஞானிகள் வந்து பசி தாகத்தை கட்டுப்படுத்த தவறி இருக்கிறார்கள். இது வந்து ஒரு சாதாரண பிரச்சனை, இந்த பிரச்சனையை வந்து ஏன் அணுகலை அப்படின்னு. ஆனால் சித்தர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காங்களே, ஏன் உங்க பரிணாம அறிவியலை பற்றி சரி பரிணாம அறிவியல உங்களுக்கு தெரியாம போயிடுச்சா அப்படின்னு. அப்போ நம்ம சாப்பிடுகின்ற 9 வகையான உணவுகளும் நம்ம பற்றி பேசலாம். நம்ம பொதுவாகவே இப்படி இந்த இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். யாராக இருந்தாலும் புத்தகத்தை வாங்கி படிச்சிருக்கணும். இது வந்து உணவு உண்ணுதல், உணவு இல்லாமல் இருத்தல், 2 அர்த்தம் இருக்கு. உணவு உண்ணுதல், உணவு உண்றதுனால பிரச்சனை வருது, அது தெரியுதுல்ல உங்களுக்கு? உணவு என்ன சாப்பிட்றீங்க, உணவு தான் பிரச்சனை. உங்களுக்கு ஏதாவது யாருக்காவது புரியுதா உணவு தான் பிரச்சனை அப்படின்னு? உலகத்துக்கே உணவு தான் எமனா இருக்கு தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல உணவு தேவையில்லைன்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஒரு நம்ம கடைசி 2000 ஆண்டுகளாக நம்மளுடைய உடம்பை பத்தி புரிஞ்சிக்கல, நமக்கு சரியா சொல்லிக் கொடுக்கல யாருமே. உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் உண்டுன்னு யாரும் இதுவரைக்கும் நிரூபிச்சதே கிடையாது. உணவு சாப்பிட்றீங்க, நோய் வருது, செத்து போயிடுறாங்க. அப்போ உணவு சாப்பிடலைன்னா என்ன ஆகும்? உணவு சாப்பிடலன்னு என்ன ஆகும் சொல்லுங்க? உணவு சாப்பிடலன்னு என்ன ஆகும்? பொதுவாகவே உணவு சாப்பிட்றவங்களும் செத்து போயிட்டு இருக்கிறாங்க, கொடுமையான சித்திரவதைப்பட்டு ஆளாகிறாங்க. இப்போ திடீர்னு உணவு இப்போ ஏதோ நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, ஏதோ எந்த உணவோ தெரியும். இப்போ எல்லாம் எல்லாரும் 100க்கு 99 பேர் இயற்கை உணவுகளும் கிடையாது. 100க்கு 100 பேருமே இயற்கை உணவு சாப்பிட மாட்டாங்க, அப்படித்தானே? 100க்கு 100 பேருமே இயற்கை உணவு சாப்பிட மாட்டாங்க. இயற்கை உணவுனா கனிகள் மட்டும் சாப்பிட்றது. என்னது? இயற்கையாகவே சமைக்கப்பட்ட உணவு கனிகள் மட்டும்தான். அப்படி கனிகள் சாப்பிட்றவங்க இந்தியாவில் யாரும் இருக்காங்க? யாரும் இல்லை. அப்படி யாரும் இருக்காங்களா? கனிகள் மட்டுமே சாப்பிட்டு வாழ்றேன்னு யாராவது இருக்காங்களா? காலையிலையும் கனிகள் தான், மதியானம் கனிகள், இடையில சுத்தமான தண்ணீர், கனியும் தண்ணீர் மட்டும்தான் சாப்பிடுன்னு யாராவது உலகத்தில் இருக்காங்களா? திருலோகச்சந்தர்.
அப்படி தெரியலைங்க சாமி, இருக்க மாதிரி தெரியல.
சரி, நல்லது. திருலோகச்சந்தர்.
மேபி இருக்காங்க.
நாச்சி முத்தாமையார். கனிகள், நீரும் கனிகள் மட்டுமே சாப்பிட்டு வாழ்கின்ற மனிதர்கள் உலகத்தில் எங்கேயாவது இருக்காங்களா? நம்ம இந்தியாவில் எங்கே இருக்காங்களா? தமிழ்நாட்டில் எங்கே இருக்காங்களா? கேள்விப்பட்டிருக்கிறீங்களா திருலோகச்சந்தர்? மகாலட்சுமி.
எல்லாம் தொடர்பில் இருக்கீங்களா?
இருக்காங்க ஐயா. ஒரு சிலர் இருக்காங்க ஐயா.
சரி, அவங்க ஏன் சொல்லித்தர வர்றதில்லை?
ஒரு சிலர் இருக்காங்க, தெரியலங்க ஐயா. அவங்க வெளியில வராம இருக்காங்க ஐயா.
ஏன் இப்ப நான் வந்து உணவே இல்லாமல் வாழலாம்னு சொல்லித்தர்றேன், தைரியமா சொல்லித்தர்றேன்.
ம்.
அப்படி அப்படி இருக்கிறவங்க இப்ப யாராவது ஒருத்தர் இருப்பாங்கன்னு வச்சுக்க, எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை, அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்கள இருக்கலாம். ஏன் அவங்க சொல்லித்தர வெளியே வர்றதில்லை? அவங்க என்ன ஆகுது? அவங்க உடம்பு என்ன ஆகுது அவங்களுக்கு? ஏன் அவங்களுக்கு நோய் வராம இருக்குது?
ஆனா ஐயா, ஆனா கனிகள் மட்டும் சாப்பிட்றவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 பேர் இருக்காங்க ஐயா.
ம்.
3 நேரமும் கனிகள் சாப்பிட்டுட்டு பசிச்சா கனிகள் சாப்பிட்டு இருக்கிறவங்க. ஆனா அவங்களுக்கு உபாதை இருக்குங்க ஐயா.
ம். ஆ, அப்ப அவங்களுக்கு
கண்ணு போய் கண்ணு ஆப்ரேஷன் பண்ணின்னு வந்தாங்க. அப்புறம் பிபி ஹையா இருந்தது. அதை நான் கேள்விப்பட்டிருக்கேங்க ஐயா.
இல்ல, கனிகள் சாப்பிட்றவங்களுக்கு வர்ற வாய்ப்பு இல்லையே. இப்ப பொதுவாக நான் வந்து பொதுவா விட்டுறலாம், அந்த பொதுவாகவே நான் பேசுவோம், பொதுவாகவே பேசுவோம்.
அ, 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 அ.
கனிகள் வந்து நிறைய திங்கிறாங்களா குறைவா திங்கிறாங்களா அதெல்லாம் நமக்கு தெரியாது. கனிகள் சாப்பிட்டு மட்டும் வாழ்றவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைம்மா. பெரிய அல்லது அந்த உணவினுடைய பக்க விளைவு ஏதாவது இருக்கலாம்.
ம்.
அந்த வேற ஏதாவது பக்க விளைவு இருக்கும். ஒன்றும் இல்லை. இப்போ நாம இந்த உடம்புல பார்த்தீங்கன்னா, நம்ம நீர் மருத்துவத்துல பார்த்தீங்கன்னா, எல்லா நோயும் குணமாகுது. எல்லா நோயும் குணமாகுது.
குணமாகுது.
நீங்க சாதாரண உணவை சாப்பிட்டு, நீ பெருசா கனிகளே போக தேவையில்லை. சாதாரண சைவ உணவு, ஏதாவது ஒரு சைவ உணவு கொஞ்சோண்டு காய் சேர்த்துட்டு, காயோ கீரையோ ஏதோ சேர்த்துக்கிட்டு, நீங்க அந்த மாலை ஒரு வேளை மட்டுமே, பகல் பூரா நீரை மருந்தாக அருந்திட்டு, மாலை ஒரு வேளை சாதாரண உணவு சாப்பிட்டு கூட மிகப்பெரிய ஆரோக்கியத்தை பெற முடியும். மிகப்பெரிய ஆரோக்கியத்தை பெற முடியும். நாம நிரூபிச்சுட்டு வர்றோம், பார்த்துட்டு வர்றீங்க. சரியா? ஏன் அவங்க அப்படி பண்றது இல்லைன்னா, அவங்களுக்கு வந்து சரியான உள் சுத்தம் நடைபெற்ற, அதாவது என்னுடைய கருத்து, நான் ஒன்று பார்த்தது இல்லை. நேரடியா 3 வேளை உணவு சாப்பிட்றவ நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. நீங்க பார்த்துருக்கலாம். அவங்களுக்கு வேற ஏதாவது ஏற்கனவே பழைய பழக்கத்திலிருந்து திடீர்னு மாறி இருக்கலாம், அல்லது பழைய பக்க விளைவு ஏதாவது இருக்கலாம். அப்படி இருந்து தான் பண்ணலாம். அப்படி பார்த்தவங்க இப்போ அவங்களுக்கு மூட்டு வலி, முழங்கால் எதுவுமே வராது. ஏன்னா பழங்கள் வந்து விஷத்தை வேகமா இழுத்து மலத்தினுடைய வெளியே தள்ளிடும். இப்போ நான் கூட நேற்று காலையில ஒரு 8 மணிக்கு நான் நிறைய மாம்பழம் சாப்பிட்டேன். இப்போ 12 மணிக்கு அது மலமா வெளியே போயிடுச்சு. அந்த வேக வைத்த மாம்பழ வாடையோடு உடலை விட்டு நீங்கிடுச்சு. எதை விட்டு நீங்கிடுது? உடலை விட்டு. வேக வைத்த
உடலை விட்டு நீங்கிருது.
ஒரு 4 மணி நேரத்துல நீங்கிருது. எத்தனை மணி நேரத்துல?
4 மணி நேரத்துல.
எப்படி சாத்தியம் அப்படின்னா, அந்த அளவுக்கு குடல் சுத்தமாய் இருக்கிறது என்று பொருள். கனிகள் சாப்பிடுவது வந்து குடல் சுத்தமாய் இருக்கிறது என்று காட்டுவதற்காக கனிகள். திருலோகச்சந்தர், நாச்சிமுத்து இருக்கிறீங்களா?
அந்த அம்மா இருக்காங்களா என்னன்னு தெரியலீங்களே. நல்ல முத்தம்மா, நல்ல முத்தம்மாங்க.
நல்ல முத்து, நல்ல
இருக்கிறாங்க. ஐயா இருக்கிறாங்கய்யா.
ம். எங்க அவங்க கேமரா கொஞ்சம் லேசா தூக்கி வாங்க. இது எங்கேயோ வானத்தை பார்த்துட்டு இருக்குது. சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ம்.
ஆக அப்ப உணவு பழக்கம் என்பது வேறு, சுத்தம் என்பது என்பது உள் சுத்தம். இப்ப நீங்க உள் சுத்தம் செய்ய தெரியாத காரணத்தினால்தான் உங்கள் உணவு உங்களுக்கு யமனாக மாறிடுது. இப்ப உள் சுத்தம்ங்கிறது கண்டுபிடிச்சாச்சு. இப்ப பல்லு விளக்குறமே இல்லையா? எல்லாரும் பல்லு விளக்குறாங்க. ஏமா எல்லாம் பல்லு விளக்குறோம்? ரத்தம் கெட்டு போச்சு, அதான் பல்லு விளக்குறோம். நீங்க நல்ல உணவு தான் சாப்பிட்டுருக்கிறீங்க, ஆனா என்னாச்சு? உடம்பு கெட்டு போச்சு. ரத்தம் கெட்டு போனங்காட்ட தான் பல்லு விளக்குறோம். ரத்தம் கெடாம இருந்தா பல்லு விளக்குறது இல்லை. ஒரு ஆடு மாடு பல்லு விளக்குறது இல்லை. அதுக்கு ஐந்தறிவு தான் இருக்கு. அதே ஒரு குழந்தை, ஒரு சின்ன வயசு, ஒரு 5-6 வயசு குழந்தை, அது பல்லு விளக்குனால ரத்தம் கெட்டு போய் அது நோயாளியா மாறப்போகுதுன்னு அர்த்தம். அப்புறம் ஒரு குழந்தை பல்லு விளக்க ஆரம்பிச்சிச்சுனாவே அது ரத்தம் கெட்டு போய் நோயாளியா மாறி கடைசியில முதுமையாயுது மரணத்துக்கு போகுதுன்னு அர்த்தம். அப்ப நம்ம உணவு தான் நமக்கு யமனாக மாறுது. அப்ப அந்த உணவை தவிர்த்து வாழ்ந்தோம்னா உடம்பு தானாகவே தன்னை குணமாக்கிக் கொள்கிறது, தனக்கு வேணும் சக்தி தானே தயாரித்துக் கொள்கிறது. இதுதான் ஏழாம் அறிவு பெற்றவன்னு பேர். அதனாலதான் இந்த புத்தகம் எழுதப்பட்டது. இது முழுக்க முழுக்க பரிணாம அறிவியல் அடிப்படையாக கொண்டது. இது தனி மனித பிரச்சனை அல்ல, இது ஒரு சமூக பிரச்சனை. இது தனி மனிதனுக்காக எழுதப்பட்டதல்ல, சமூகம் நல்லாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக ஒரு விஞ்ஞானியால் எழுதப்பட்டது. இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சா தான் அது புரிந்து கொள்ள முடியும். நல்ல முத்தம்மாவா இணையர்கள் இந்த புத்தகத்தை வாங்கி முதல்ல படிச்சுக்குங்க.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
இதுல ஆமா 30 நாள் இது ஆலோசனை வகுப்பு நடக்கும். ஒரு நாளைக்கு வந்து 7 வகுப்பு நடக்கும்.
சரி.
மாசத்துக்கு 210 வகுப்பு நடக்கும்.
சரிங்கய்யா.
இந்த உங்களுக்கு எந்த நேரம் வாய்ப்பா இருக்குதோ அந்த நேரம் கலந்துக்கலாம். காலையில 4:30ல இருந்து இரவு 8 மணி வரைக்கும் வகுப்பு நடக்கும். எல்லாமே 20 நிமிஷம் நடக்கும். 20 நிமிஷம் 25 நிமிஷம் நடக்கும். ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் மாதிரி நீங்க ஒதுக்கணும். இப்படி கேட்டு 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 அந்த இந்த உணவை எப்படி மாத்துறது, அதுக்கப்புறம் நீங்க பள்ளிக்கூடத்துல சேர்ந்து தான் படிக்கணும்.
கண்டிப்பாங்கய்யா.
ஒரு வருஷம் நீங்க படிக்கணும். ஒரு வருஷம் படிச்சாதான் செய்முறையும் படிக்கணும், தத்துவம் படிக்கணும். அப்பதான் உங்க உடம்பு வந்து மாறும். ஆமா. ஆனா வந்து தொடங்கின உடனேயே வந்து 2 நாள்ல 3 நாள்ல என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அதெல்லாம் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு உள் சுத்தம் பண்றீங்களோ, இதுக்கு பேர் நியமம்னு பேரு. இந்த வந்து அட்டாங்க யோகம்னு சொல்லியிருப்பாங்க. இந்த அட்டாங்க யோகம் வந்து இந்தியாவில யாருக்குமே தெரியாது. அட்டாங்க யோகத்துல நியமம்னு ஒன்று இருக்கு. அட்டாங்க யோகம் சொல்லுவாங்க, இயமம் நியமம் ஆதனம் பிரணயம் இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொன்றுடைய பொருள் என்னன்னு இது வரைக்கும் யாரும் சொல்லிக் கொடுக்கல. எல்லாம் தியானத்தை பத்தி பேசுறாங்க. ஆனா உடலை பற்றி பேசாமல் தியானத்தை பத்தி பேசக்கூடாது. அப்ப உடலே டாக்டராக மாறுகிறது, உடலே மருத்துவராக மாறுது. நாம உணவு பழக்கத்துக்கு அடிமையாயிட்டோம். காலை எழுந்திரிச்சு என்ன ஏதோ சாப்பிடுறது, அப்புறம் 12 மணிக்கு திங்கிறது, அப்புறம் நினைச்சா திங்கிறது. விலங்குகள் நினைச்சா திங்க முடியாது. நாம தான் நினைச்சு நினைச்சு சாப்பிடுவோம். அது சும்மாவே இருக்கும். அதாவது நானே அதுக்கு உதாரணம், நானே அப்படித்தான் இருந்தேன். நினைச்சா திங்கிறது, பசி இருக்குதோ இல்லையோ, பசிக்கு சம்மந்தமே கிடையாது. நம்ம தான் நமக்கு நினைச்ச எப்படி உணவு கிடைக்குது. உணவு பஞ்சமே இந்தியாவில இல்லை. நினைச்சே தின்னுட்டே இருக்கிறோம். கடைகள் எங்க பார்த்தாலும் லட்சக்கணக்கான கடைகள் இருக்குது. காசு இருந்தா போதும், எதை வேணாலும் திங்கலாம். என்னது?
காசு இருந்தா போதும், எதை வேணாலும் திங்கலாம். அது ஆடு மனுஷனையே திங்கலாம். அந்த மாதிரி கேவலமா நிலைக்கு போயாச்சு. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, கண்டபடி திங்கிறப்ப உடம்பு இடைவெளி இல்லாம திங்கிறோம். உணவுக்கு இன்னொரு உணவுக்கு இடைவெளியே கிடையாது. ஒரு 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 உணவு, ஒரு உணவுனா ஏதோ ஒரு உணவுன்னு வச்சுக்கலாமே, அது சைவமா இருக்கட்டும் அசைவமா ஏதோ இருக்கட்டும், குறைஞ்சபட்சம் 6 மணி நேரமாவது உணவு இடைவெளி இருக்க வேணும். என்ன மகாலட்சுமி, குறைஞ்சபட்சம் 6 மணி நேரமாவது, 6 மணி நேரமாவது உணவு இடைவேளை இருக்க வேணும்.
ஆமா. ஆமாங்க ஐயா.
சரி, அந்த உணவு இடைவேளை என்ன இருந்தலாம் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இப்ப 6 மணி நேரம் ஒரு உணவு சாப்பிட்றீங்க, ஏதோ உணவு சாப்பிட்றீங்க, அதுல இருந்து ஒரு 6 மணி நேரம் இடைவெளினா இடையில என்ன சாப்பிடலாம் சொல்லுங்க?
தண்ணி குடிக்கணுங்க ஐயா.
தண்ணி எப்படி அருந்துவீங்க?
தண்ணி
தண்ணி எப்படி அருந்துவீங்க?
30 ml, 30 ml.
1/2 மணி நேரத்துக்கு. ஆமா, 1/2 மணி நேரத்துக்கு.
அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா 30 ml 40 ml, இதுதான் அடிப்படை. இந்த தத்துவம் எங்கே இந்தியாவில உலகத்துல யாரும் பின்பற்றதில்லை. தண்ணி குடிக்கிற பழக்கமே யாருக்கும் இல்லை. தண்ணி குடிக்கிறப்ப மருந்து மாதிரி அருந்துற பழக்கம், அதாவது இளநீ குடிக்கிற மாதிரி கடகடன்னு குடிக்கிறது, அதெல்லாம் அறிவு கட்டத்தனம், முட்டாள்தனம், மூடத்தனம். சரிங்களா? இப்ப தண்ணீரை எப்படி குடிக்கிறது நாங்க சொல்லித்தரோம். தான் இப்ப தண்ணீரை இப்படி குடிப்பதன் மூலமாக உணவு பழக்கத்தை தள்ளி போட முடியும். உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தம் உண்டுன்னு யாரும் இது வரைக்கும் நிரூபிக்கவே இல்லை. உணவு சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும் யாராவது நிரூபிச்சிருக்காங்களா? இப்ப உணவு சாப்பிட்றீங்க, நல்ல முத்தமா உணவு சாப்பிட்டு தான் இருக்கிறீங்க, ஏன் நோய் வருது? எல்லாரும் போல 3 வேளை 4 வேளை திங்கிறீங்க, எல்லாரும் திங்கிறாங்க, ஏன் நோய் வந்தது உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? நாற்றம் அடிக்குது, வாய் வந்து நாற்றம் அடிக்குது, மலம் வந்து கடுமையா நாற்றம் அடிக்குது. இப்ப வாயும் மலமும், வாயும் நாற்றம் அடிச்சு போறமும் மலமும் நாற்றம் அடிச்சுன்னா அப்ப உடம்பு என்ன ஆகுதுன்னு அர்த்தம்?
ம்.
கெட்டு போச்சுன்னு அர்த்தம். என்னது?
கெட்டு போச்சு. கெட்டு போச்சுங்கய்யா.
ஒரு அப்ப கெட்டு போன நோய் வருமா வராதா?
கண்டிப்பா வருங்கய்யா.
அதுல இருந்து இப்ப ஒரு மாடு இருக்கு, மாட்டு சாணி போடுது, அந்த சாணியில வாடை இல்லை. இது உண்மையாலுமே இயற்கை மாடு, யானை, ஆடு, மாடு எல்லாமே இயற்கையில் இருக்கிற இயற்கை மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாணத்தை வந்து நம்ம என்ன பண்றோம், ஏதோ ஏதோ பண்றோம்.
ஆ.
சாம்பலை அது சுட்டு சாம்பலைக்கு திருடுகராக கூட பயன்படுத்துறோம். அதெல்லாம் நாற்றம் இல்லை. ஆனால் மனிதன் மட்டும்தான் இந்த மானங்கிட்ட மாவுச்சத்தை திங்க ஆரம்பிச்சேன். நானும் அப்படித்தான், மானங்கிட்ட மாவுச்சத்தை தின்னு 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 எல்லாம் அழுகி போய் துர்நாற்றம் எழுப்பி போகுது. எல்லா குடும்பமும் இந்த லட்சணத்துல தான் இருக்கு. எல்லாரும் நோயாளி தான். இது மருத்துவனும் அப்படித்தான். மருத்துவம் கிட்ட எந்த மருத்துவனும் ஆரோக்கியமானு கிடையாது. இந்தியாவுல உலகத்துல எந்த டாக்டரும் ஆரோக்கியம் என்பவன் எவனுமே கிடையாது. இந்த யோகிகள் மட்டும் ஆரோக்கியத்தை பெற்றார்கள். அவங்க தான் அந்த அந்த யோக முறையை பின்பற்றி வாழ்கின்ற பொழுது மனமும் உடலும் சேர்ந்து செய்கின்ற பயிற்சி இந்தியாவுல முதல் முறையாக நம்ம வந்து 25 வருஷம் அறிமுகப்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த புத்தகத்துல பல முறை நம்ம சொல்லியாச்சு, உடம்பு தனக்குத்தானே சக்தி தயாரித்துக் கொள்கிறது. நீங்கள் பசி தாகத்தை கட்டுப்படுத்தினால் மட்டும்தான் நீங்கள் குறைஞ்சபட்சம் 100 ஆண்டு வாழ முடியும்.
அதுதான் வாத பித்தம் கபம்னு சொன்னாங்க. நல்ல வேளை வாத பித்தம் கபம்னு சொல்றோம். நாம திங்கிறது பூரா வாதத்தை வாதங்கிற கொடிய விஷயத்தை தூண்டுற மாதிரி இந்த உணவு தான் சாப்பிட்றோம். ரெண்டாவது, அடிக்கடி ஜீரண மண்டலத்துக்கு வேலை கொடுக்குறோம். அடிக்கடி ஜீரண மண்டலத்துக்கு வேலை கொடுக்கறதுனால அந்த ஜீரண மண்டலம் வந்து சரியா செரிக்காதனால அது விஷமா மாறிடுது. இப்ப என்ன சொல்றாங்க? உணவே விஷமா மாறுதுன்னு சொல்றாங்க. ஃபுட்டு பாய்சன் சொல்றாங்க. இப்ப என்ன சொல்றாங்க? ஃபுட்டு நல்லது, ஃபுட்டு குட்டுன்னு யாரும் சொல்றது இல்ல, ஃபுட்டு பாய்சன் தான் சொல்றாங்க. ஃபுட்டு குட்டு அப்படின்னு சொல்றது இல்ல. அப்ப அந்த உணவு பழக்கத்தை எப்படி விடுறது அப்படின்னா, உணவு பழக்கத்தை விடுறதுக்கு முன்னாடி ஏற்கனவே போட்ட உணவு எடுப்பதற்கான உணவு பழக்கம் இருக்குது. உணவு பழக்கத்தை விடுவதற்கு முன்பாக போட்டதை வெளியெடுத்தாங்க, அதுக்கு ஒரு உணவு பழக்கம். ரெண்டு வகையான உணவு பழக்கம் இருக்குது. நீங்க சாப்பிடுற உணவு பழக்கம் ஒண்ணு இருக்குது, சுத்தப்படுத்துகின்ற உணவு பழக்கம் ஒண்ணு இருக்குது. நீங்க ஒரு பாத்திரத்துல உணவு சமைக்கிறீங்க, பாத்திர உணவு சமைச்சிடுறீங்க, அதுக்கப்புறம் சுத்தப்படுத்துகின்றப்ப வேற ஒரு பொருள் கொடுத்து விளக்குறீங்க. வித்தியாசம் தெரியுதா? சமைக்கிறப்ப ஏதோ உணவு போட்டு சமைக்கிறீங்க, அது பாத்திரம் கழுவுறப்ப அதே உணவு போட்டு விளக்குறீங்களான்னு கேட்கறேன்.
தெரியுதுங்க.
வேற உணவு பயன்படுத்துறீங்களா இல்லையா?
ஆமா. ஆமாங்கய்யா.
அதே மாதிரிதான் நீங்க மாற்று உணவை வைத்துக் கொண்டு கழுவி எடுத்தோம்னா 6 மாசத்தில் கெட்டு போன சதையில கரைஞ்சு ஒல்லியா ஆகுவீங்க. அந்த கெட்டு போன சதை மட்டும் கரையும், அப்படியே கரைஞ்சு கரைஞ்சு ஒல்லியா மாறுவீங்க. அந்த ஒல்லியா மாறுதலுக்கு பேர் கேட்டீங்கன்னா சுத்தமாகிற தேகம் நடத்தாது. யாருக்கும் புரியாது. இப்ப நான் வந்து அப்படித்தான் ஒரு 30 வருஷத்துக்கு 25, 23, 24 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய உடம்பு வந்து 80 கிலோ இருந்தது. அப்ப வந்து நான் ஏதோ ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்தேன். தெரியாது யாருக்கும் சரி, அப்பாவுக்கும் தெரியாது, அம்மாவுக்கும் தெரியாது, தாத்தா பாட்டி எல்லாரும் தின்னு கட்ட குடும்பம் தான். எல்லாரும் தின்னு கட்டு கட்டு. நல்ல வேளை நான் இயற்கை உணவுல இருந்தங்காட்டி கொஞ்சம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சேன். இது என்னடா இப்படிலாம் பண்றாங்களே, இது உணவுக்கும் ஆரோக்கியம் எல்லாத்துக்கும் நோய் வருது, நமக்கு நோய் வருது, எனக்கு சளி பிடிக்குது, எல்லா பெற்றோருக்கு காய்ச்சல் வந்து சக்கரை நோய் வந்து சாகுறாங்க, பெற்றோர்களும் புற்றுநோய் வந்து சாகுறாங்க, என்னடா எல்லாரும் நல்லவங்களா இருக்கிறாங்க, ஆனா ஆரோக்கியம் இல்லாதவங்களா இருக்காங்களே. எல்லாரும் நல்லவங்க தான், எல்லா குழந்தைகளுக்கும் பெற்றோர்கள் நல்லவங்க தான். ஆனால் கொடிய நோய் வரும்பொழுதுதான் பெற்றோர்கள் அந்த குழந்தைகள் கதறாங்க. கொடிய நோய்களை பெற்றோர்கள் ஆக்கிரமிக்கும் பொழுது, ஐயோ எங்க அம்மா ரொம்ப நல்லவங்களாச்சா, எங்க அம்மாக்கு இப்படி நோய் வரலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ரத்தம் கெட்டு போச்சுன்னா தண்டனை அனைவருக்கும் உண்டு. என்ன திருலோகச்சந்தர்? திருலோகச்சந்தர் காணோம், சிங்கப்பூர் ஆள் இல்லையா? எங்கேயும் வெளியே போயிட்டாரு. அப்படித்தானுங்க பன்னீர்செல்வம்
இருக்காருங்கய்யா, இருக்காரு இருக்காரு. திருலோக் இருக்காரு. என்ன
இருக்காரு. அப்ப பெற்றோர்கள் நாம நினைக்கிறோம் பெற்றோர்கள் நல்லவர்னு நினைக்கிறோம். ஆனா கடைசியில என்ன எப்படி செத்து போயிடுறாங்க? ரொம்ப கொடுமைப்பட்டு சித்திரவதைப்பட்டு சக்கரை நோய் வந்து புற்றுநோய் வந்து இப்படிதான் செத்து போறாங்க, நடுங்கி செத்து போறாங்க. அப்போ உள் சுத்தம் பெற்றவங்க, அதாவது அந்த வானப்பிரஸ்தம், அதாவது குடும்பம்ங்கிற பொறுப்பை அதுக்கப்புறம் உடம்பை தூய்மை செய்கிற பருவம்னு ஒன்று இருக்கு. கடைசியா இந்த ஒரு 2000 அந்த 200-300 ஆண்டுகளாக அந்த தூய்மைங்கிற பழக்கத்தை
பெரிய பெரிய சாமியார்களே அப்படிதான் சாமியா இருக்கிறாங்க. நல்லவங்க மட்டும் இல்ல.
ஆ
பெரிய பெரிய சாமியார்களே. ஆ. அவங்களுக்கே அந்த ஞானம் இல்ல அப்போ.
நல்ல வேளை கண்டுபிடிச்சாச்சு.
ம்.
அப்ப இதை நமக்கு நாமே மருத்துவராகிறது தான் சரியான விஷயமே. இந்த நோயற்ற வாழ்வு. இப்ப நான் இது விஷயத்துக்கு நான் வர்றேன். இப்ப நம்ம வந்து விஷயத்துக்கு நான் வர்றேன். இப்ப 9 வகையான உணவுகள் பார்த்தீங்கன்னா, சைவத்துல சைவம்னு சொல்றீங்க, எல்லாம் தெரியும். அசைவம்னு சொல்றீங்க, எல்லாம் தெரியும். அசைவம் அப்படின்னாவே இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய். இந்த இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் திங்காதான் யாரும் கிடையாது. இந்தியாவில் யாரும் கிடையாது. அத்தனை பேர் இறைச்சி திம்பான், அல்லது பாலை குடிப்பான், அல்லது முட்டை திம்பான், அல்லது வெண்ணெய் திம்பான். இதுல ஏதாவது ஒன்று தின்னுட்டு தான் இருப்பானுங்க. பாலை குடிச்சிட்டு இருப்பான், காஃபிங்கிற பேர்ல பாலை குடிப்பான், சைவம்ங்கிற பேர்ல முட்டை திம்பான். பாலெல்லாம் முட்டையெல்லாம் சைவத்தில் சேர்த்து விட்டாங்க. எவன் சேர்த்துறான்னு தெரியல. அவ்வளவு கொடிய விஷம் முடியாது. இன்னைக்கு கூட மைக்ரோஸ்கோபில இன்னைக்கு காமிச்சாங்க, முட்டைக்குள்ள அந்த இந்த வெள்ளைக்கருவு மஞ்சக்கருவு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அவ்வளவு கோடிக்கணக்கான கிருமிகள் நீந்திட்டு இருக்குது அதுக்குள்ள. அந்த கிருமி அப்படியே சாப்பிட்றான். அதை செரிமானம் பண்ண முடியாம அதுதான் இந்த எக்ஸசைஸ் பண்றவனுக்குள்ள மாரடைப்பு வந்து சாடுறதுதான் காரணம். பச்சை முட்டை ஜீரணமே ஆகும். பாம்பே வந்து முட்டை சாப்பிட்டுதான் அப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்கும். பாம்பு வந்து கோழி முட்டை அப்படியே சாப்பிட்டோம், ஜீரணமாகாம பாம்பே வந்து என்ன பண்ணிக்க, அவ்வளவு கொடிய விஷமுடைய பாம்பே முட்டையை செரிமானம் பண்ண முடியாது. இறை எடுத்த பாம்பு வந்து அப்படியே கிடக்கும். அது சீரவும் சீராது, கடிக்கவும் கடிக்காது. இறை எடுத்த பாம்பு ஒண்ணுமே, அது செத்து போன பாம்பு மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த முட்டையை வந்து கடுமையா சாப்பிட்டு இறந்து போறாங்க. இப்ப நேற்று கூட 2 நாளைக்கு முன்னாடி கூட உடற்பயிற்சி பண்ண பண்ண 2 பேர் செத்து போயிட்டாங்க. அப்ப இது வந்து, அப்ப இதுதான் இயற்கை பனிஷ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சு நம்ம என்ன பண்ணோம்னா, வருமுன் காப்பதற்கு முன்னாடி உடம்பை சுத்தப்படுத்தணும். இந்த சுத்தப்படுத்துற பயிற்சி முறை யோகத்துல மட்டும்தான் இருக்கு. அது மனதுக்கு புரிய வைக்கணும். மனதுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் படாத பாடு பட வேண்டும். நம்ம மனதுக்கு புரிய வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 3 மாசம் 4 மாசம் ஆகணும். அதுதான் 10 மாசம் இதுக்கு பயிற்சின்னு வச்சிருக்கிறேன். நீங்க மீண்டும் பள்ளிக்கூடம் படிக்கிற மாதிரி தான் எல்லாம் மறந்துடணும். நீங்க மீண்டும் 1ஆம் கிளாஸ்ல சேர்ற மாதிரி நீங்க சேர்ந்து தான் படிக்கணும். வேற வழியே கிடையாது. ஏன்னா எல்லாரும் அந்த உடம்புன்னு என்னன்னு யாருக்குமே தெரியாது, இந்த மனம்னு என்னன்னு யாருக்கும் தெரியாது. எல்லாம் தவறான பழக்கத்துக்கு வந்தாச்சு. ஆக இந்த 5 வகையான உணவு, அதாவது அசைவத்துல வந்து இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய், இந்த 4மே கொடூர விஷத்தன்மையுடையது, ஒட்டும் தன்மையுடையது, சளியை அதிகப்படுத்தக்கூடியது, உப்பு அதிகப்படுத்திட்டு போகணும், அமிலத்தை அதிகப்படுத்தும். மூட்டு வலி, முழங்கால் வலி எல்லாத்துக்கும் மூட்டு பால் குடிக்கிறவனுக்கு பூரா மூட்டு வலி, முழங்கால் வலி, இறைச்சி திங்கிறவனுக்கு பூரா மலச்சிக்கல், கொழுப்பு திங்கிறவனுக்கு ஜீரணமாகாது. இப்படி எல்லாமே கொடூரமான தன்மையுடையது இந்த 4 வகையான உணவு. அடுத்த சைவத்தில் 5 இருக்குது. சிறுதானியம் ஒன்று இருக்குது, அது அமிலத்தன்மை, காரத்தன்மை உடையது, சளித்தன்மை உடையது. இப்படியே சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி பருப்பு வகைகள், அதுவும் அப்படித்தான் கடுமையான அமிலத்தன்மை, காரத்தன்மை உடையது, மலச்சிக்கல் உண்டு பண்ணக்கூடியது. கிழங்குகளும் அப்படித்தான் மலச்சிக்கல் உண்டு பண்ணக்கூடியது. அரிசி வகைகள் அப்படித்தான், அது சளியாவே மாறும், பசையாவே மாறிடும். அரிசி வகை அனைத்து வகையான அரிசி வகைகளுமே பசையா மாறி சக்கரை நோய். இப்ப இன்னைக்கு பார்த்து எங்க பார்த்தாலும் சக்கரை நோய்.
இப்போ சக்கரை நோய் என்ன தெரியுமா அர்த்தம்? குஷ்டரோகம்னு அர்த்தம். சக்கரை நோய் வந்தவனுக்கும் கால் அழுகி போகும், குஷ்டரோகம் வந்தவனுக்கு கை கால் அழுகி போகும். குஷ்டரோகம் வந்து நீங்க பார்த்துருக்கீங்களா? கை கால் அழுகி போய் கிடக்கும், முன்ன முனையா மாறிடும், தோலெல்லாம் கருப்பா மாறி, முதல்ல தோலெல்லாம் கருப்பாகி உடம்பெல்லாம் கருப்பா மாறி இறந்துருவான். அதே மாதிரி சக்கரை நோய் வந்தவன் உடம்பெல்லாம் கருப்பா மாறி இறந்துருவானுங்க. இதுதான் விஷயம். அதுக்கப்புறம் எண்ணெய் வித்துக்கள். எண்ணெய் வித்துனா சொல்லவே தேவையில்லை. அந்த எண்ணெய் வித்துக்கள் மலச்சிக்கல் உண்டாக்கக்கூடியது. இதெல்லாம் இந்த உணவுல வந்துடும். இந்த உணவைத்தான் சாதாரண உணவை திங்கிறான் பாரு. விஞ்ஞானிகள் இப்ப இது வரைக்கும் விஞ்ஞானிகள் எல்லா விஞ்ஞானிகளுமே உணவை வந்து பரிந்துரைக்கவே இல்லை. அதான் மருத்துவத்தை ஆராய்ச்சி பண்ற மருத்துவ விஞ்ஞானிகள். என்னமோ சொல்ல வர்றீங்க, சொல்லுங்க.
சாமி, இந்த எண்ணெய் வித்துன்னு சொல்றப்போ கடலை பருப்பு வறுத்து சாப்பிட சொல்றீங்களா சாமி? அது வந்து எண்ணெய் வித்துல வருமா சாமி?
அது வந்து என்ன பண்ணோம்னா, இந்த கடுமையான வேலை செய்யறப்ப உலர் பழத்தோட தற்காலிகமா சாப்பிட சொல்றது, அவ்வளவுதான். உலர் பழத்தோட சாப்பிட சொல்லி கடைசியில நீர் பயிற்சி பண்ணி அதை வெளியே எடுத்துடணும்.
ஓ! Right, right.
அது நீங்க வந்து அப்புறம் நீர்ல தான், காத்து நீர்ல தான் இருக்கணும்.
அப்புறம்
உணவு திருட்டு இருக்கக்கூடாது. நீங்க திங்கிறதுக்கெல்லாம் கிடையாது அதுல.
இல்ல, இல்ல தெரியும், தெரியும் சாமி.
அது நீங்க கடுமை இப்ப எங்கேயோ போறீங்க வர்றீங்க, அதுக்காக அந்த சிறிதளவு கட்டுப்படுத்துறதுக்காக மட்டும் அதுக்கப்புறம் நீர் பயிற்சி பண்ணணும். இடையில வந்து 6 மணி நேரம் 7 மணி நேரம் நீர் பயிற்சி பண்ணணும். அப்ப அந்த பேரிச்சம்பழமோ அல்லது வேர்க்கடலையோ அது பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் ரத்தம் கெட்டு போயிடும். பேரிச்சம்பழம் சாப்பிட்டா ரத்தம் கெட்டு போயிடும், வேர்க்கடலை சாப்பிட்டா ரத்தம் கெட்டு போயிடும். அந்த கெட்டு போன ரத்தத்தை வெளியெடுக்கிறதுக்கு 6 மணி நேரம் நீர் பயிற்சி பண்ணணும். அப்ப நீர் பயிற்சி பண்ணிக்கிட்ட பொழுது ரத்தத்தில் இருக்கிற விஷ, ரத்தத்துல கலந்தே தீரும்.
சரி சாமி.
எல்லா உணவுப் பொருளும் ரத்தத்தை விஷமாக்கும். எல்லா உணவுப் பொருளும் ரத்தத்தை விஷமாக்கும்.
ம்.
கீரை, காய், பழம் எல்லாமே ரத்தத்தை என்னங்க, மனுஷன் சாகணும் இல்ல சாப்பிட்டு சுத்தமாக்கணும்னு சாகடிக்காது. சுத்தமாக்கணும் சமாதி கொண்டே விட்டுரும். அதாவது சமாதின்னு பேரு. ஏன்னா சமாதி பத்தி சித்தர்கள் சொல்லவே, சாவை பத்தி சொல்லவே இல்லை. சமாதி பத்தி தான் சொல்றாங்க, சாவை பத்தி சொல்லல. அதனால இந்த இயற்கை சாவை பத்தி தான் நம்ம பேசணும். இப்ப சாப்பிடுறது நோவுல தான் சாவாங்க, எல்லாரும் நோவுல தான் சாவாங்க. இப்ப யாராவது சந்தேகம் இருந்து கேட்கலாம், முடிச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் பேசிக்கலாம், முடிச்சுக்கலாம். 4:55, 5 மணிக்கு முடிச்சுக்கலாம். 25 நிமிஷம் தான். மறுபடியும் 8 மணிக்கு பேசுவோம். இதை பத்தி சிந்தனை பண்ணிட்டு வாங்க. இப்ப நான் வந்து எத்தனை வகையான உணவு சொல்லியிருக்கேன்? சைவத்துல 5 சொல்லியிருக்கேன், அசைவத்துல 4 சொல்லியிருக்கேன். சைவத்தில் 5 சொல்லியிருக்கேன், அசைவத்துல 4 சொல்லியிருக்கேன். அசைவத்துல இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய். இதை பத்தி படிச்சு பாருங்க. எல்லாமே அமிலத்தன்மை உடையது. அது மூட்டு வலி, முழங்கால் வலி வரக்கூடிய உணவுகள். சைவத்தில் 4 சிறுதானியம், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்துக்கள். இந்த 5மே கடுமையான விஷத்தன்மை உடையன. இந்த 9 உணவுகள் இந்த
சாமி, இந்த இது சாயந்தரம் காய்கறி சாப்பிடுறதுக்கு பதிலா வந்துட்டு அத வந்து சூப்பா போட்டு சாப்பிடலாமா சாமி? பீட்ரூட்டு இது வந்து போட்டுட்டு சாப்பிடலாமா?
வெளிக்கு போகும், அதாவது வெளிக்கு போயிடும், வெளிக்கு போயிடும், வெளிக்கு போகும். அது சாப்பிட்டாலும் வெளிக்கு போயிடும். அது நாம இந்த நீர் பயிற்சி சாப்பிட்டீங்கன்னா வெளிக்கு நல்லா போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அதுதான். அதுதான்.
சூப்பா சாப்பிடலாம், அப்படியே சாப்பிடலாம், எல்லாம் ஒண்ணுதான். அதுல வந்து நார்ச்சத்து அதிகமா கலந்துருது, சரிதான்.
சரி.
ஆனா நீங்க அந்த 12 மணி நேரம் நீர் பயிற்சி பண்ணியிருக்கணும், குறைந்த உணவு எடுத்திருக்கணும்.
ம். சரி. ஆ.
குறைந்த உணவுனா இந்த நான் சொல்ற மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் மாதிரி வெள்ளை மாதிரி தான் சாப்பிட்டுருக்கணும். வெள்ளை மாதிரி சாப்பிட்டுருக்கலாம், பேரிச்சம்பழம் மாதிரி சாப்பிட்டுருக்கலாம்.
ஆ.
உடம்பு இழைச்சிட்டு வரணும். மறுபடியும் இழைச்சிருக்கணுமே, உடம்பு மறுபடியும் இழைச்சிருக்கணுமே.
ஆமா. இளச்சிருக்கு இளச்சிருக்கு சாமி.
ஆமா, இழைச்சிட்டு
நேத்து 2 நாளைக்கு முன்னாடி 2 குறைஞ்சிருக்கு சாமி. 1 கிலோ 1.5 கிலோ குறைஞ்சிருச்சு. ம். முந்தா நாள விட இன்னைக்கு குறைஞ்சிருச்சு. ம்.
அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான். அப்படி இதை பத்தி பேசுங்க.
சரி.
இது வந்து பயம் இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேல உடல் இளைப்பது நின்றுவிடும். ஒரு கட்டத்துக்கு மேல உடல் இளைப்பது நின்றுவிடும்.
ம்.
மகாலட்சுமி, ஒரு கட்டத்துக்கு மேல உடல் இளைப்பது நின்றுவிடும். அது யாருக்கு புரியும்னு கேட்டீங்கன்னா, இந்த நீர் மருத்துவத்தை சொல்லித்தர்றவங்களுக்கு தான் புரியுமே தவிர மற்ற யாருக்கும் புரியாது.
சரிங்க. சரி.
யார்ட்டையும் நீங்க பேசுங்கிற அவசியம் இல்லை.
ஆமாங்கய்யா.
சாதாரண உணவை கெட்டு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண உணவு சாப்பிடுவாங்க, உடம்பு இளைச்சியா கிடக்கும்.
ஆமாங்கய்யா.
சில பேர் சாதாரண உணவை சாப்பிடுவாங்க, உடம்பு பெருத்து கிடக்கும். ரெண்டுமே கெட்டு போன உடம்பு தான். இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அது சளியா மாறி உப்பி கிடக்கும், இவங்களுக்கு அமிலமா மாறி இழைச்சி கிடக்கும். ரெண்டுமே கெட்டு போன உடம்பு தான். அப்ப திங்கிறதுனால சில பேர் இழைச்சி கிடப்பாங்க, சில பேர் திங்கிறதுனால எதுக்கு திங்கன்னே தெரியாது யாருக்குமே. உணவு எதுக்காக சாப்பிட்றோம் சொல்லுங்க, யாராவது தெரிஞ்சு சொல்லுங்க. உணவு சாப்பிட்றோம், உணவு எதுக்காக சாப்பிட்றோம்? மனம் விரும்பி சாப்பிட்றோம், மனம் விரும்பி விரும்பி சாப்பிட்றோம். எதை விரும்பி விரும்பி சாப்பிட்றோம்?
மனம் விரும்பி விரும்பி சாப்பிடுறேன் சாமி.
ஆனா உடம்பு ஏத்துக்குதா?
ம். உடம்பு ஏத்துக்கிற மாரி இல்லையே சாமி. ஏத்துக்கவே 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 ஏத்துக்காது.
அந்த ஒரு பொறியாளர், இதுக்கு நீங்க ஒரு பொறியாளர், நீங்க வந்து ஒரு பொறியாளர், கட்டட பொறியாளர், அரசு பொறியாளர், சரியா? உங்களுக்கே இப்பதான் புரியுதுன்னா, உங்களுக்கு இதுதான் புரியுதுன்னா, நம்மளை எப்படி உங்களுக்கு இதுதான் இப்பதான் புரியுதுன்னா, இப்ப வெள்ளைக்காரன் நம்மளை எந்த அளவுக்கு ஏமாத்திருக்கான் பாருங்க.
ஆமா சாமி. ஆமா.
அப்புறம் அப்ப ஆங்கிலம் படித்த, ஆங்கில பாடத்தை படித்த அல்லது வெள்ளைக்காரனுடைய மனப்பாட கல்வியை படித்த, மதிப்பெண் கல்வியை படித்த நமக்கே இந்த லட்சணம்னா சாதாரண மக்களுக்கு எப்படி இருப்பாங்க? சரியா? அதனால 8 மணிக்கு வாங்க. இந்த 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 9 வகையான உணவை பத்தி சிந்தனை பண்ணுங்க.
உங்களுக்கு என்ன உணவு பழக்கம் இருக்குதோ அதெல்லாம் இப்ப யோசனை பண்ணீங்க. ஏன் இந்த உணவு பழக்கம் நமக்கு ஆரோக்கியம் தரல? எல்லாரும் சாப்பிட்றாங்க, நானும் தான் சாப்பிட்றேன். அவங்களுக்கு புற்றுநோய் வருது, இவங்களுக்கு சக்கரை நோய் வருது, எனக்கு மூட்டு வலி வருது, எனக்கு தோலெல்லாம் இப்படி சுருங்கி போச்சு, மண்டையெல்லாம் இப்படி போச்சு, காலில் தேம்பல வந்துருச்சு, ஒன்று எனக்கு மாரடைப்பு வருது, எனக்கு மயக்கம் வருது, எனக்கு கல்லீரல் வேலை செய்ய மாட்டேங்குது, எனக்கு மூட்டு வலி வேலை செய்ய மாட்டேங்குது, நுரையீரல் வேலை செய்ய மாட்டேங்குது, சக்கரை நோய் வந்துருச்சு, புற்றுநோய் வந்துருச்சுன்னு எதேதோ சொல்றாங்க. எல்லாம் உணவு தானே சாப்பிட்றீங்க, அப்புறம் ஏன் இப்ப இதெல்லாம் வரணும் அப்படின்னு சிந்திங்க. மறுபடியும் 8 மணிக்கு பேசுவோம். சரிங்களா? நன்றி.
ம்.